வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பழனிமலை வட்டாரத்தில் பெருமளவு இருப்பதாக சொல்லப்படுகின்ற மாலிப்டினம் உலோகத்தை வெட்டியெடுக்க ஏலம் விட முயற்சிப்பதை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். KMDK Dharmapuri கிழக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் முன்னிலையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் ஜூலை 15, 16, 17, 18, 19 ஆகிய 5 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலில் இன்று முதல் 7 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விமானிகளின் தவறால் ஏர் இந்தியா விமான விபத்து நிகழ்ந்துள்ளது போன்ற தொனியில் விசாரணை அறிக்கை உள்ளதாக விமானிகள் சங்கம் குற்றச்சாட்டு. எந்த ஒரு பொறுப்பான அதிகாரியின் கையெழுத்து இல்லாமல் அனுமானத்தின் அடிப்படையிலான அறிக்கையை நிராகரிப்பதாக கருத்து. சென்னை மணலியிலிருந்து ஜோலார்பேட்டைக்கு புறப்பட்ட சரக்கு ரயில் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே தீ விபத்துக்குள்ளானது. ரயில் தடம் புரண்டதால் எரிபொருள் இருந்த டேங்கர்களில் இருந்து கசிவு ஏற்பட்டு விபத்து நடந்துள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வீரர்களின் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்தியாவில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை மற்றும் ஜூனியர் உலக கோப்பை ஹாக்கி போட்டிகளில் பாகிஸ்தான் பங்கேற்காது என தகவல். சமீபத்திய போர் சூழ்நிலை காரணமாக வீரர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இம்முடிவு எடுக்கப்பட இருப்பதாக தகவல். இதனால் அடுத்த ஆண்டு நடைபெறும் உலக கோப்பை தொடரில் பாகிஸ்தான் இடம்பெறுவதற்கான வாய்ப்பும் குறையும். திருவள்ளூரில் டேங்கர் ரயில் தீ விபத்தில் ரூபாய் 12 கோடி மதிப்பிலான டீசல் தீயில் நாசம். டேங்கருக்கு 70,000 லிட்டர் வீதம் மொத்தமாக 18 டேங்கர்களில் 12.60 லட்சம் லிட்டர் டீசல் நிரப்பப்பட்டிருந்தது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடந்த 7ஆம் தேதி குடமுழக்கு நடைபெற்ற நிலையில் ஞாயிறு விடுமுறையையொட்டி குவியும் பக்தர்கள். ரூபாய் 100 கட்டண தரிசன வரிசையில் சுமார் 5 மணி நேரமும் பொது தரிசன வரிசையில் சுமார் 6 மணி நேரமும் காத்திருந்து சாமி தரிசனம். 2026 T20 உலகக்கோப்பை தொடருக்கு தயாராகும் சென்னை சேப்பாக்கம் மைதானம். ஆடுகளம் புனரமைப்பு பணிகள் நடக்கும் புகைப்படத்தை தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் பகிர்ந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.